என்ன பண்ணுறீங்கோ செல்ல குட்டிங்கோ செல்ல பிள்ளைங்கோ? அது படுங்க படுங்க, அவங்கள வச்சு இன்னைக்கு ஒரு வீடியோ. அது படுங்க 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 படுங்க. அழகு குட்டி செல்லம் உன்னை அள்ளி செல்லும் போது உன் பிஞ்சு விரல் தீண்டினான். இவங்க யார்? கை கொடுங்க கை கொடுங்க. இல்லைடா வா, சும்மா. கடி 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 கடி. இல்லை இல்லை சும்மாடா. படு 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 படு, மழை வருது. படு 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 படு. படுத்துக்கு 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 படுத்துக்கு, மழை வருது அம்மாடி. படுத்துக்கு படுத்துக்கு படுத்துக்கு. அப்படியே வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்டே தெரியும், போஸ்ட் கொடுத்துட்டே தெரியும். அப்படியே கிள்ளி வச்சுது அடி. நீ நீயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்ட, நீ போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. ம் என்ன படு. நீ என்ன படுத்துருக்க? நீ என்ன படுத்துருக்க? நீ என்ன படுத்துருக்க? கை கொடு கை கொடு கை கொடு கை கொடு. நீ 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 நல்லா தெளிவாயிட்ட. அடி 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 அடி. கை கொடு கை கொடு கை கொடு. அப்படி கொடு அப்படி கொடு. சவாஸ். அப்படி கொடு அப்படி கொடு. கை கொடு கை கொடு. நீ கை கொடுறா, நீ கை கொடு. ரோசி குறிஞ்சி கை கொடு கை கொடு. டின் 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 டின். கை கொடு கை கொடு. அடி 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 அடி.